ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog வந்து மூணாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் பூவாடைக்காரி படைச்சோம். நம்ம வீட்டில் எப்படி சிம்பிளாக பூஜை பண்ணோன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பயும் காலையில் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டே ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி பசங்க ஹஸ்பண்ட் எல்லாம் கிளம்பியாச்சு. ஸோ பொறுமையாக வந்து பத்து மணிக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த வேலை எல்லாத்தையுமே. ஸோ எப்போவுமே சாமி பாட்டு போட்டுட்டு அந்த டேவை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் தெய்வீக ஆற்றலோடையும் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எப்போ பூஜை பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக சாரீ கண்டிப்பாக சாரீ வேர் பண்ணிட்டு தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ தான் அந்த டே வந்து எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ வந்து எப்போவுமே கனகதாரா சோஸ்திரம் வீட்டில் போடும்போது அதில் ஒரு ஒரு வார்த்தையுமே லக்ஷ்மியோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் இருக்கும். பூவாடைக்காரின்றவங்க நம்ம வீட்டில் சுமங்களே இறந்து போகிறாங்களே, நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம வீட்டில் நம்ம மாமியாரோட அவங்க மாமியார், அவங்க நாத்தனார், இல்லை அவங்க ஓரவத்தி, அந்த மாதிரி யாராவது இறந்து போகிறாங்க, இல்லை கன்னி பெண்களாக இறந்து போகிறாங்கன்னா அவங்களுக்கு புடவை வச்சு படைப்போம். அந்த புடவையை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை காய போட்டுட்டு அந்த ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புடவையை கொசுவி வச்சு தான் படைக்கணும். கேஸ் எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். ஸோ பூஜைக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி கேஸ் கேஸ் எல்லாம் கழுவிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெடி பண்ணலாம். இன்றைக்கி மாக்கோலம் மட்டும் நான் போடலை, அது மட்டும் மிஸ் ஆகிடுச்சி. மற்றபடி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பால் காய்ச்சணும். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல், சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், சாதம், சாம்பார், கீரை. இவ்வளோ சிம்பிளாக ஏன் செஞ்சுருக்கேன்னா பசங்க ஹஸ்பண்ட்லாம் இருந்தால் நம்ம இலை போட்டு எல்லோரும் சாப்பிட்லாம். அவங்கள விட்டுட்டு நான் மட்டும் தனியாக கும்பிட்றதுனால கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தான் இதை படைக்கணும். அதனால தான் இதை வந்து கண்டிப்பாக செஞ்சாச்சு. ஸோ எப்போ பொங்கல் பானை வச்சாலும் அதுக்கு மஞ்சள் கட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு வேண்டிக்கிட்டு வைப்பேன். நான் செய்கிறதுல எந்த குறையும் இல்லாமல் ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டு தான் வைப்பேன். சாரீலேருந்து தண்ணிலாம் நல்லா வடிஞ்சு காஞ்சதுக்கப்புறமா எடுத்து நம்ம அதை வந்து மடித்து வைக்கக்கூடாது, அதை கொசுனா மாதிரி வைக்கணும். பாயசத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பொங்கல், சாம்பாருக்கு பருப்புலாம் வேக போட்டு பால் காய்ச்சிட்டு சாதம் வச்சுருவேன். நாலு பர்னர் இருக்கிறதுனால சமையல் வந்து சீக்கிரமாக ஆகிடும். கொஞ்சம் சிம்பிளாக பண்ணேன். இன்றைக்கி காயெலாம் எதுவுமே பண்ணலை. ஏன்னா எது செஞ்சாலுமே மதியம் படைச்சிட்டு ஈவினிங் நைட்டு டிஃபன் தான் செஞ்சு சாப்பிட போகிறேன். சரி, எதுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது, பசங்க வந்தால் இருக்கிற வரைக்கும் பொங்கல், வடை, பாயசம்லாம் கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் சாதம் இருந்தால் அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு நைட்டு டிஃபன் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து வடைக்கு கொஞ்சமாக மாவு மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆடி மாதம் பிறந்ததுலேருந்தே எந்த விதமான இதுவுமே தடுங்கலாகாமல் எல்லா பூஜையுமே நல்லபடியாக முடிச்சாச்சு. அது வரைக்குமே ரொம்ப சந்தோஷம். இன்னும் ரெண்டு பேருக்கு பொங்கல் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
வாசலில் வண்டி இருக்கிறதுனால வெளியே பொங்கல் வைக்க முடியல. முடிஞ்சால் பார்க்கலாம், இன்னும் ரெண்டு வெள்ளிக்கிழமை இருக்குது, எப்போ வைக்கிறதுன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ மாவெல்லாம் அரைச்சிட்டேன் வடைக்கு. இதுக்கப்புறம் கடகடன்னு சமையலெல்லாம் முடிச்சிருவேன் ஒன் பை ஒன்னாக. பொங்கல் செஞ்சுட்டேன், சாம்பாரும் தாளிக்க போகிறேன். அதுக்கடுத்து வந்து பாயசமும் ரெடி பண்ணியாச்சு, சாதம் வடிச்சிட்டேன், பால் காய்ச்சி வச்சுருக்கேன். நாங்கள் எப்போவுமே பாயாசத்துக்கு பால் ஊற்றாமல் இலையில படைப்போம், அதுக்காக தனியாக பால் காய்ச்சி மட்டும் வச்சுடுவேன். வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக துளசிக்கு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு காலையிலே வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றி பூ போட்டு ரெண்டு பத்தி மட்டும் ஏற்றி வச்சுட்டு உள்ளே நிறைய வேலை இருக்குன்னு வந்துட்டேன். ரொம்ப சிம்பிளாக பூஜை பண்ணேன். இந்த இடம் எப்போவுமே வெள்ளிக்கிழமை மங்களகரமாக பூஜை பண்ணிவிடுவேன். அதுக்காக இன்றைக்கி எவ்வளோ வேலை இருந்தாலும் பண்ணிட்டேன். நிலவாசல்லாம் காலையிலே கழுவிட்டதுனால கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் விட்டுட்டு எலுமிச்சப்பழம் வேப்பிலை அதெல்லாம் கட் பண்ணி வச்சு பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் சாமிக்கு படைக்கணும்னு இருக்கேன். ஏன்னா இப்போ ராகு காலம் இல்லையா, பத்தரை பன்னெண்டு. அதுக்கப்புறம் நம்ம அந்த புடவை வச்சு கும்பிட்றோன்னா கண்டிப்பாக தாம்பூலம் வச்சு கும்பிடணும். வெத்தலை பாக்கு, ஒரு மஞ்சள் கிழங்கு, ஒரு ரூபா காயின், பூ, வாழைப்பழம், இது எல்லாமே அந்த புடவைக்கு மேலே தாம்பூலமாக நம்ம வச்சு படைக்கணும். நான் வந்து சாமியோட மணப்பலகை இருக்கிறதுனால அந்த பலகை மேலே வச்சுருக்கேன். இல்லாதவங்க வாழையில இருந்தால் வாழையில கூட வச்சுக்கலாம். கடைசியாக முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிவிட்டு வடையும் சுட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தேங்காய்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பூக்கள்லாம் போட்டு பத்தியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். வெளியே விளக்கு ஏற்றிட்டு உள்ளே வந்து விளக்கேற்ற போகிறேன். ஸோ இது வந்து நம்ம குலதெய்வத்துக்கிட்ட விளக்கேற்றுறேன். அப்புறம் விநாயகருக்குன்னு முருகருக்குன்னு விளக்கேற்றுவேன். நான் அந்த பக்கம் புடவை வச்சுருக்கேன்றனால இந்த பக்கமாக விளக்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி நெருப்பு படாத அளவுக்கு இந்த பக்கம் ஓரமாக வச்சு விளக்கேற்றிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு அப்புறம் நம்ம வீட்டில் இறந்து போன முன்னோர்களை வந்து பூவாடைக்காரி சொல்லலை அவங்களையும் நினச்சி நம்ம நல்லபடியாக மனசில் வேண்டிட்டு நம்ம செய்கிறத அவங்க ஏற்று நம்ம குழந்தைங்களுக்கு எப்போவுமே துணையாக இருக்கணும். முன்னோர்கள் வழிபாடுன்றது நமக்கு முன்னாடி வாழ்ந்த அவங்களாம் கடவுள்கிட்ட நிறைய ப்ரே பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய சந்ததிகள் விருத்தி ஆகணும், நல்லா வாழணும், கஷ்டப்படாமல் இருக்கணும்னு அவங்கள நினச்சி நம்ம கும்பிடும்போது இன்னமும் நம்மளுடைய பாவம்லாம் குறைஞ்சி நம்மளுடைய கஷ்டம்லாம் தீர்ந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் அந்த பித்ரு சாபம் எப்போவுமே நம்ம வாங்கக்கூடாது சொல்லுவாங்க. ஆயிரம் கோயிலுக்கு போய் ஆயிரம் சாமி கும்பிடலாம், ஆனால் நம்ம முன்னோர்கள் தான் நமக்கு முதல் சாமி. ஸோ அவங்கள நினச்சி எப்போவுமே ப்ரே பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த ஆடி மாதம், தை மாதம், அப்புறம் மகாலி அமாவாசையிலலாம் ரொம்பவே ஆடி கிருத்திகை ஆடி அமாவாசைலாம் வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இதை மிஸ் பண்ணாமல் சாமி வீட்டில் கண்டிப்பாக கும்பிடணும். கடவுளுக்கு நம்ம செய்கிற விஷயத்த முழு மனசோடு செய்யணும். நம்ம எப்படி வந்து முழு மனசோட ஆத்மார்த்தமாக அந்த ப்ரேயர் பண்ணுறோமோ கடவுள் வந்து அதை ஏற்றுப்பாங்க. ஆடம்பரமாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டை வந்து சுத்தப்படுத்திட்டு நம்ம சாமி கும்பிட்டாலே போதும். காசு பணம் நிறைய இருக்குது, நம்ம எப்படி செலவு பண்ணோன்னு தெரியல, அதை எடுத்துகிட்டு போய் கோயிலில் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிலாம் செஞ்சோம்னா கடவுள் அதை ஏற்றுப்பாங்களா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. நம்மளை விட கடவுளுக்கு வந்து எல்லாத்தையும் உணரும் சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து எது நல்லது கெட்டதுன்னு எல்லாமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. யார் நல்லவங்க கெட்டவங்க, அவங்களுடைய மனசில் என்ன இருக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம மனசு எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கோ அப்போ தான் கடவுளுடைய பக்தியும் கடவுளுடைய அருளுமே நமக்கு கிடைக்கும். கடவுள் வந்து நம்ம கனவுல வராங்க, இப்போ முருகர் வராரு கனவுல, நம்மளை கோயிலுக்கு கூப்பிட்றாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அவர் வந்து வேறு ஒரு ரூபத்தில் தான் காட்சி அளிப்பார். நம்ம கும்பிடுற குலதெய்வமோ எல்லாமே வேறு ஒரு ரூபத்தில் தான் நமக்கு காட்சி அளிக்கும், நம்ம கனவுல வந்து பேசும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னா நம்ம மனசளவில் ரொம்ப தூய்மையாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கடவுளுடைய காட்சியும் அருளும் நமக்கு எப்போவுமே கிடைக்கும். அன்னதானம்ன்றது நம்ம கையால் ஏதாவது ஒன்று செஞ்சு, இப்போ கோயிலில் பொங்கல் வைக்கிறோன்னு வைங்களேன், அதை வந்து நம்ம மனசார உட்காந்து கஷ்டப்பட்டு செஞ்சு சாமிக்கு படைச்சி அதை வந்து கிண்ணத்தில் வச்சு எல்லாருக்கும் அங்கே வந்து கொடுப்பாங்க. அதுபோல் நம்ம வீட்டிலேருந்து கூட ஏதாவது சமைச்சோ இல்லை ஹோட்டலில் ஆர்டர் பண்ணியோ நம்ம கையால் போயிட்டு ஏழைங்களுக்கு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த அன்னதானத்துக்கு தான் மதிப்பு அதிகம். அப்படி இல்லைன்னா நம்ம இட்லி இது மாதிரி ஹோட்டலில் வாங்கி கூட ஒரு பத்து ஏழைங்களுக்கு கையால் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காசு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கொடுக்கறதுனால என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் பலன் எனக்கு தெரிஞ்சு கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நம்மளாக சமைச்சு போட்டாலோ இல்லை நம்ம கையால் யாருக்காவது உதவி செஞ்சால் மட்டும்தான் அந்த பலன் முழுசாக நம்மளை வந்து அடையும்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒன்றுக்கு பல தடவை யோசித்து நம்ம அதை செய்யணும். அப்போ தான் அதில் இருக்க பலன்கள் நமக்குமே தெரியும். தெரியாத ஒரு விஷயத்த நம்ம கேட்டு தெரிஞ்சு செய்யலாம், அதில் தப்பே இல்லை. ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் செய்கிறாங்கன்றதும் கிடையாது. இப்படி தான் ஒரு முறை இருக்குது, அதை நம்ம செய்யணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா நடு இலையில இது பாயசம் வச்சுட்டு சுற்றி வடை வச்சுடுவோம். அதுக்கடுத்து பொங்கல், சாதம், சாம்பார், கீரை இவ்வளோ வரைக்கும் வச்சுட்டு மூணு இலை போட்டு படைச்சிட்டோம். மோஸ்ட்லி அஞ்சு இலை வச்சு படைப்பாங்க. கொழுக்கட்டை, விளக்கு இதெல்லாம் செஞ்சு வச்சு படைப்போம். வாழைக்காய், அது மாதிரி வேறு ஏதாவது பொரியல் அதெல்லாம் செய்வோம். ஸோ யாருமே இல்லை தனியாக சாமி கும்பிடும்போது கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சுக்கலாம். எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். சமைச்சிட்டு எல்லாத்தையும் தூக்கி கீழே கொட்டக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் திட்டமாக செஞ்சுக்கிட்டேன். இப்போ பொங்கல் மட்டும் மீந்துடுச்சுன்னா நான் அப்போவே கொண்டு போய் பசுமாட்டுக்கு கொடுத்துருவேன். அதை மறுநாள்லாம் கொடுக்க மாட்டேன், கெட்டு போயெல்லாம் கொடுக்க மாட்டேன். நல்லா இருக்கும் போதே கொண்டு போய் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு அப்போவே கொண்டு போய் மாட்டுக்கு கொடுத்துருவேன். அதுதான் வந்து ரொம்ப நல்லது. கெட்டுப்போன பொருளெல்லாம் தூக்கி நம்ம ஊற்றிடணுமே தவிர அந்த கெட்டு போனதை மாட்டுக்கெலாம் கொடுக்கக்கூடாது, அது தப்பு. நான் எப்போவுமே வந்து அன்னைக்கு சமைக்கிறேன், அன்னைக்கு அது ச வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா அன்னைக்கே கொண்டு போய் ஒரு இலையில வச்சு மாட்டுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ இப்படி தான் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது. நிறைய பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்டா வீட்டில் வந்து பூஜை பண்ணலாமா, தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்டுட்டா தலைக்கு குளிச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அது நம்ம வயிற்றுலே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ குளிச்சுட்டு போனால் ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து வீட்டை தொடச்சிட்டு விளக்கேற்றலாம், அதில் தப்பே இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு.
ஓம் சக்தி.
இப்போ ஸ்ரீ இளையத்தம்மன் ஆலயத்திலே மூலவர் மூர்த்திக்கு தீபாராதனை நடைபெற்று பிரசாதங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே உள்ள கிராம பெரியவர்கள், மெய்யன்பர்கள், சகோதர
சாட்டர்டே அன்றைக்கி ஆடி பெருக்கு இல்லையா? ஸோ நம்ம ஊர் கோயிலில் திருவிழா, அதனால் நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ எங்கள் ஊர் எல்லை தெய்வம், காவல் தெய்வம் எல்லாமே பிடையா பிடாரி எல்லையத்தம்மன் கோவில் தான். அன்றைக்கி வந்து பூஜைலாம் முடிச்சுட்டு சாமி ரொம்ப அழகாக அலங்காரத்தில் இருந்தாங்க. சாமியை பார்த்துட்டு கோயிலெல்லாம் சுற்றிட்டு அப்படியே நம்ம போயிட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி vlog வந்து சாட்டர்டே கண்டினியூவேஷன் தான் இதில் போட்டிருந்தேன். ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த தெய்வம். சண்டே வந்து இந்த கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. நம்மளால் சண்டே போக முடியாது. ஆடி அமாவாசை வீட்டில் படைப்பாங்க. அதனால சண்டே நான்வெஜ்ஜுமே சாப்பிட முடியாது. இங்கே வந்து ஆடுலாம் வெட்டி கடா வெட்டி படையல் போடுவாங்க. மதியம் கூழ் வார்த்துட்டு ஈவினிங் வந்து கும்பம்லாம் போடுவாங்க. நிறைய பேர் காப்பு கட்டியிருக்கிறதுனால கோயிலே எல்லோரும் தங்கிட்டு இருப்பாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை வந்துருச்சு. ஸோ அந்த ஆத்தாளோட அருள் வந்து அவ்வளோ இது. கோயிலில் எப்போவுமே விசேஷம்னா அன்றைக்கி பார்த்திங்கன்னா நைட்டு நல்லா மழை பெய்யும். நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வந்து காப்பு கட்டி மாலைலாம் போட்டிருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமியெலாம் திருப்தியாக கும்பிட்டுட்டு அன்னைக்கு வந்து அங்கேருந்து நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பியாச்சு.
சாட்டர்டே வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து நம்ம ஊர் கோவிலில் வந்து திருவிழா. ஸோ சனிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு சாமி சூப்பராக அலங்காரத்தில் அழகாக இருந்தாங்க. அன்றைக்கி சாமிலாம் கும்பிட்டு அன்றைக்கி அன்னதானம் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கோயிலெலாம் சுற்றிட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு வந்தோம். ஏன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த இடம், பிளேசஸ் எல்லாமே. பசங்களை கூப்பிட்டு போனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்ச நேரம் சாமிலாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு லைனுக்கு ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டோம். என்னென்னா புளியோதரை, சுண்டல், த சக்கரை பொங்கல், உருளைக்கிழங்கு, சாம்பார் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கோவில் அன்னதானம்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அன்னைக்கு வந்து அந்த பிரசாதம் நமக்கு கிடைக்கிறதுக்கு அதில் நம்ம பேர் எழுதியிருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ போயிட்டு லைனில் நின்னதும் கொஞ்ச நேரத்துலேயே லைன் எல்லாமே போயிடுச்சு. ஸோ வாங்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டோம். புளியோதரைலாம் பசங்க நிறைய இருக்கிறதுனால காரமே இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ சாப்பிட்டு அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு கோயிலை ஒரு சுற்றி சுற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நானே இந்த வருஷம் தான் இங்கே போயிருந்தேனே. ஸோ எப்போவுமே வந்து திருவிழான்னா ஒரு முன்னாடி நாள் போவோம், பொங்கல் வைப்போம், சாமி கும்பிட்டு வந்துடுவோம். இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனது தான். இங்கே பாட்டு கச்சேரி நிறைய நடக்கும். பட் ஈவினிங்கில் எங்களால் போக முடியாது. தெருக்கூத்து கூட இங்கே வைப்பாங்களாம். ஆனால் வந்து எங்கள் மாமனார் போகிறேன்னு சொல்லியிருக்காரு. நைட்டு வைப்பாங்க டான்ஸு, பாட்டு கச்சேரி எல்லாமே. ஸோ குழந்தைங்களை கூட்டின்னு நைட்லாம் போக முடியாதுன்றதுனால நான் போக மாட்டேன். நிறைய பேர் காப்பு கட்டி கோயிலே தங்கி இங்கேயே பால் குடம்லாம் எடுத்துகிட்டு கோயிலில் தான் தங்குறோம்க்கா, இங்கேயே சாப்பாடுக்கா அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பசங்க மாலை போட்டிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அப்படியே கோயிலை நல்லா சுற்றி வந்துட்டு அங்கேருந்து இன்றைக்கி சாட்டர்டேவை வந்து நல்லபடியாக vlog-ஐ கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
சீக்கிரம் போட்டு வா.
ஸோ போன வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக புரியும்.
இப்படியே போயிடலாமா? வழி இல்லையா? இப்படிதான் போகணும். நில்லு லோக்கி.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.